ஓகே காட்டுங்க, இதோட முடிஞ்சிடும். லக்ஷ்மி சர்வாங்கை நமோ நமः. துர்கா லட்சுமி சரஸ்வதி ஸ்வரூப தீபலட்சுமியை நமः. தீபலட்சுமி நமः சொல்லணும். தூபமாக்ராபயாமி. அந்த ஊதுவத்தி எடுத்து ஸ்டாண்ட்ல வைங்க பத்திரமா. இருக்கிற வாழைப்பழத்துல குத்தக்கூடாது. வாழைப்பழம் கொடுத்துருக்கிறது நைவேத்தியத்துக்கு, அதுல குத்தக்கூடாது, அதை தனியா வச்சுக்கணும். சரியா? ஒரு உத்தரவி ஜலம் எடுத்து விடுங்க. தூபானந்தரம் ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. பிரத்யக்ஷ தீபம். அந்த தீபம் இப்ப சுடும், கையில தொடாதீங்க. அதை நான் முதல்ல சொன்னபடி பாவனையா அங்கேருந்து அப்படி கைய வச்சு அம்பாளுக்கு அதை காமிக்கிற மாதிரி காமிங்க. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததம் நமஹ. நம பிரகிருத்யை பத்ராயை நியதாம் பிரணதாஸ்மதாம். துர்கா லட்சுமி சரஸ்வதி சுரூபேண தீபலட்சுமியை நமஹ. பிரத்யக்ஷ தீபம் சந்தர்சயாமி. இன்னொரு ஒரு உத்தரணி ஜலம் எடுத்து விடுங்க. தீபானந்தரம் ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. இப்ப அடுத்தது உங்களுக்கு எல்லாம் ஒரு வாழைப்பழம் கொடுத்திருப்பாங்க. ரெண்டு வாழைப்பழம் இருக்கா பாருங்க, வெத்தலை பாக்கு இருக்கா பாருங்க, கேசரி கொடுத்திருக்காங்களா பாருங்க. எல்லாத்தையும் முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. கேசரி, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம். வாழைப்பழம் உங்களை கொண்டு வர சொல்லிருக்காங்க போல. கேசரி வந்ததா வரலையா? வரலையாப்பா? கேசரி கொடுங்கப்பா.
ஒரே ஒரு பவுல் கேசரி.
அண்ணா கேசரி கொடுத்துருங்க. வேற யாருக்குமா வரல?
ஓம் பரமாத்மிகாயை நமः.
ஓம் பத்மாயை நமஹ.
ஓம் பத்மாயை நமः.
ஓம் தன்யாயை நமஹ.
ஓம் தன்யாயை நமः.
ஓம் ஹிரண்மயை நமஹ.
ஓம் ஹிரண்மயே நமः.
ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ.
ஓம் நித்யபுஷ்டாயை நமः.
ஓம் தீப்தாயை நமஹ.
ஓம் தீப்தாயை நமः.
ஓம் வசுதாயை நமஹ.
ஓம் வசுதாயை நமः.
ஓம் வசுதாரிண்யை நமஹ.
ஓம் வசுதாரிண்யை நமः.
ஓம் கமலாயை நமஹ.
ஓம் கமலாயை நமः.
ஓம் காந்தாயை நமஹ.
ஓம் காந்தாயை நமः.
ஓம் அனுகிரக பிரதாயை நமஹ.
ஓம் அனுகிரகப்பிரதாயை நமः.
ஓம் அனகாயை நமஹ.
ஒரு சின்ன ஆலோசனை. நாளைக்கு நான் வந்து ஜீவன் சொல்லுவாங்க, மொத்த மண்டலி தயாராக
சாதுவா இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோ. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க கையில எடுத்தேன்னாலும் சுடாம இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் மண் அகல் வரும், வெறும் மண்ணுல சுட்ட அகல். இப்பெல்லாம் வந்து அதை அப்படியே ஒரு மாதிரி மோல்டு பண்ண அகல், அது உடனே சுட ஆரம்பிக்கிறது, கையை சுட்டுறது. அதனாலதான் சொல்றேன். ஏற்றி வச்சிருந்தீங்களா? இப்ப அடுத்தது 3 தடவை நான் சொல்லும் போதே ஆசமனம் பண்ணிக்கோங்க. ஓம் அச்சுதாய நமஹ. 3 தடவை தீர்த்தம் சாப்பிடணும். தீர்த்தம் எடுத்து சாப்பிடுங்க. கையில உள்ளங்கையில விட்டுண்டு, வலது உள்ளங்கையில விட்டுண்டு 3 தடவை சாப்பிடுங்க. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. விட்டுட்டீங்களா? அடுத்தது பிள்ளையார் குட்டிக்கலாம். தலையில உங்களுக்கே தெரியும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இப்போ பிள்ளையாரை நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கிறோம். பிள்ளையார் எதிர இருக்கார். அந்த பிள்ளையாரை நம்ம நினைச்சிட்டு பூஜை பண்ண போறோம். திருப்பி சொல்லுங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம் ரக்ஷாந்தாரயாமி. அவர் கண்ட காமிங்க. அடுத்து நீங்க கண்ட ஒத்துக்கோங்க. ரக்ஷ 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 நமஹ. அம்பாளை பிரார்த்தனை பண்ணிங்க. இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்ததுக்கு மன்னிச்சுக்க சொல்லி அம்பாள்கிட்ட ஒரு வேண்டிக்கோங்க. அம்பாள் இவ்வளவு நேரம் நமக்காக காத்துட்டு நின்றுட்டு இருந்திருக்கா. அவளுக்கு நம்ம ஒரு தடவை மன்னிப்பு கேட்டுக்கணும். ஏன்னா நம்ம இவ்வளவு நேரம் விட்டுட்டோம், ஒரு 10-15 நிமிஷமா. அதனால அம்பாளை நம்ம மன்னிப்பு கேட்டுட்டு, அம்மா தாயே மன்னிச்சுக்கோ, நாங்க என்ன நம்ம இருந்தாலும் சின்ன குழந்தைகள் தான், நம்ம தப்பு பண்ணி நம்ம 75 7 வயசா இருந்தாலும் சதாபிஷேகம் பண்ணிட்டாலும் அம்பாளை பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தை தான். அதனால அவகிட்ட வேண்டிக்கிறோம். இப்ப அடுத்தது ஹாரத்தை காமிக்க போறோம். கற்பூரம் கையில இருக்கும், கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு மணி இருக்கும். நன்னா அண்ணா பஞ்சகலை எடுத்துக்கோங்க. அம்பாளை கற்பூரத்தை காமிக்கும் போதே இங்கேயும் காமிக்கணும். அம்பாளுக்கு மூலவரை காமிச்சிருங்க, காமிச்சிருங்க. மூலவரை காமிச்சிட்டு இங்க கொண்டு வந்து காமிங்க. மா எல்லாரும் கொஞ்சம் இருங்க. அவர் மூலவருக்கு எடுத்துன்னு போட்டோம். முதல்ல ஆரம்பிச்சிருங்க. மணி விடுங்க. எல்லாரும் 3 தடவை சுவாமிக்கு அழகா கற்பூர ஆரத்தி காமிங்க பார்ப்போம். ஓம் माङ्गल्ये शिवे त्र्यम्बके देवी नारायणि नमोऽस्तु ते। नमो देव्यै महादेव्यै शिवायै सततं नमः। नमः प्रकृत्यै भद्रायै नियता प्रणतास्मदाम्। तामग्निवर्णां तपसा ज्वलन्तीं वैरोचनीं कर्मफलेषु दुष्टां दुर्गां देवीं शरणमहं प्रपद्ये सुरसिरसे नमः। कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गी प्रचोदयात्। शीतले त्वं जगन्माता शीतले त्वं सीतदे त्वं जगद्धात्र्यै शीतलायै नमो नमः। महामारी अम्बिकायै नमः। महादेव्यै च विद्महे शीतलादेव्यै च धीमहि तन्नो महामारी प्रचोदयात्। ॐ मातृरूपेण संस्थिताः नमस्तस्यै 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 नमो नमः। नमस्तस्यै नमो नमः। ॐ दुर्गा लक्ष्मी सरस्वती स्वरूपेण दीपलक्ष्म्यै नमः। साक्षात् वेम्बुलि अम्बिकायै नमः। அப்புறம் ஆனந்த நீராஜனம் அப்புறம் அம்மா வச்சுட்டீங்களா? ஒரு உத்தரணி ஜலம் எடுத்து விடுங்க. கற்பூர நீராஜனம் சந்தர்சயாமி. நீராஜனானந்தரம் ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி. அம்பாளுக்கு ஊத்தி விடுங்க. ரக்ஷாந்தாரயாமி. உங்க கண்ணில் ஊத்திக்கோங்க. உங்க கண்ணில் ஊத்திக்கோங்கம்மா. கண்ணில் ஊத்தி ரக்ஷ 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 உங்க திருமாங்கல்யத்துல ஊத்தி விடுங்க. உங்க கணவர் நன்னா இருக்கணும், தீர்க்க சௌமாங்கல்யத்தோட நீங்க இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, சொல்லுங்கம்மா. அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, கங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. அம்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கம்மா. நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எப்போதும் தீர்க்க சௌமாங்கல்யத்தோட அஷ்ட ஐஸ்வர்யத்தோட எப்போதும் நன்னா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வரக்கூடிய நவராத்திரி நன்னாட்கள்ல அம்பாளை துர்க்கையாவும் லக்ஷ்மியாவும் சரஸ்வதியாவும் ஆவாகனம் பண்ணி அம்பாளை பூஜை பண்ணணும். அந்த அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கணும். ஆமளவும் தொழுவார் எழு பாருக்கும் அதிபரேன்னார் அபிராமி பட்டர். எப்போது எவ்வளவு தூரம் நம்ம அம்பாளை வணங்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு அம்பாள் பரிபூர்ணமான அனுகிரகத்தை கொடுப்போம். அதனால அந்த அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா எல்லாருக்கும் இருக்கணும். இப்ப கையை கூப்பிட்டு சொல்லுங்க.
விளக்கே திருவிளக்கே,
விளக்கே திருவிளக்கே,
வேந்தனுடன் நட்பிறப்பே,
வேந்தனுடன் நட்பிறப்பே, ஜோதி மணி விளக்கே, ஸ்ரீதேவி பெண்மணியே, அந்தி விளக்கே,
ஜோதி மணி விளக்கே, ஸ்ரீதேவி பெண்மணியே, அந்தி விளக்கே, அலங்கார நாயகியே,
அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே,
காந்தி விளக்கே, காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து,
பசும்பொன் விளக்கு வைத்து, பஞ்சு திரி போட்டு,
பஞ்சு திரி போட்டு, குளம் போல நெய்விட்டு, கோலமுடன் ஏற்றி வைத்தேன்.
குளம் போல நெய்விட்டு,
ஏற்றினேன் திருவிளங்கு, எந்தன் குடிவிளங்க வைத்தேன் திருவிளக்கு, மாளிகையும் தான் விளங்க, மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன். இப்போ உங்க முந்தானை எடுத்து அம்பாள் கிட்ட மடிப்பிச்சை கேட்கிற பாவனையில வச்சுட்டு அம்பாள்கிட்ட கேளுங்க. மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, மாங்கல்ய பிச்சை மடிப்பிச்சை தாருமம்மா, சந்தான பிச்சை தனங்களையும் தாருமம்மா, பெட்டி நிறைய பூஷணங்கள் தாருமம்மா, பட்டி நிறைய பால் பசுவை தாருமம்மா, புகழ் உடம்பை தாருமம்மா, எந்தன் பக்கத்தில் நெல்லுமம்மா, அல்லும் பகலும் எந்தன் அண்டையிலே நில்லுமம்மா. கையை கூப்பிக்கோங்க. வந்த வினையகற்றி மகாபாகியம் தாருமம்மா, தாயாரே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன், மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். விளக்கே திருவிளக்கே வேந்தனுடன் நட்பிறப்பே, ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பெண்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே.
லேண்ட்ஸ்கேப்ல எடு, வீடியோ எடுத்தா.
அம்பாளை பரிபூர்ணமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை தான் முக்கியமானது, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஒரு நிமிஷம் அம்பாளுக்கு ஆனந்த நீராஜனம். உள்ளுக்குள்ள அம்பாளுக்கு ஒத்த தீபம் காமிப்பாங்க. தீபம் காமிச்ச பிற்பாடு நீங்க எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் இருங்க. அதே மாதிரி ஆழம் சுத்தனமா வேற யாராவது பூஜை பண்ணாத ரெண்டு சுமங்கலிகள் இங்க வாங்க.
இப்போ எல்லாரும் கையை கூப்பிட்டு அம்பாள் அப்பா மறைக்காதீங்கப்பா. அம்பாளை வந்து கையை கூப்பிட்டு பாவனையா நமஸ்காரம் பண்ணிக்கோங்க, சரியா? யா தேவி சர்வ பூதேஷு மாத்ரு ரூபேண சம்ஸ்திதாஹ நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வ பூதேஷு ஜாதி ரூபேண சம்ஸ்திதாஹ நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு வித்யா ரூபேண சம்ஸ்திதாஹ நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதாஹ நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதாஹ. தான் பண்ணணும். அதனால உங்களுக்கும் சேர்த்து தான். அப்ப ஆமா, கற்பூரம் வைக்க வேண்டாம். அன்னை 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 அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்சிவைக்கு மங்களம், தாழ்விலாத தன்மையும் தளர்ச்சியற்ற வன்மையும் வாழ்வினால் பயன் தரும் என் வாக்கிலே வரங்களும், பக்தியில் கசிய வைத்து பாடுகின்ற பான்மையும் பாடுவோர்க்கநேக போக பாக்கியங்கள் மேன்மையும், என்றும் உங்க என் கரத்து இயற்கையான சக்தியை தந்து ஞான மூர்த்தியாய் தனித்து வைத்த சக்தியாம் நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும் வேறில்லாத இன்ப பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபம் ஏற்றி என்றும் நாம கீதம் பாடுவோம், தர்ம சக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். இவங்களுக்கெல்லாம் காமிக்கமா.
சுபமங்கலம் ஜெயமங்கலம் நித்ய சுபமங்கலம் ஜெய மங்களம் கோசலேந்திராய மௌலினாய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய
சார்வபௌமாய மங்களம் பிருந்தாரண்ய நிவாசாய பலபத்ரானுஜாய ருக்மிணி பிராணநாதாய வார்த்தசூதாய மங்களம் ஸ்ரீயக்காந்த
கல்யாண.